எங்களை வந்து அக்கறையாக மட்டும் இருந்தாங்க.
ஆ.
நாங்கள் எங்கள் வீட்டுக்கே வருவாங்க. Veerappan வருவான்,
ஆ.
அர்ஜுன் வருவான், அப்படி அவங்களாம் வருவாங்க.
ம். ம்.
வந்தாங்களா மோர் வாங்கி இந்த Veerappan இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னுட்டு அவளை கூட்டிகிட்டே போயிட்டாங்க.
போவாங்க. ம்.
அர்ஜுன் பொண்டாட்டி, நீ இவங்ககிட்ட இருந்து பொழைக்க முடியாது, இவங்க ஆனை குடும்பம் எதோட ஆணையை அடித்து கொடுக்குறோம், காசு என்கிட்ட இல்லை கொடுங்கன்னு வாங்கிட்டு போக முடியும்.
ம். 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 மாறுறாங்க அப்படின்னு. ஆ. ஆ.
திருப்பி போய் அடிச்சுட்டு வந்து ரிட்டனு மாற்றிடுவாங்கன்னு தான் பேசிக்கிறாங்க.
ஆ. ம்.
யாருக்கிட்ட வாங்க. அப்புறம் மிலிட்ரிக்கார் வந்திருந்தாங்க, அவங்களும் ஒன்று இருப்பாங்க.
கடன் வாங்கி. ம். ம்.
இவங்களை எல்லாத்தையும் தடுத்து வச்சது கா டிஎஃப்எஸ் தான்.
சரி, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை ஏன் Veerappan தலை வெட்டி தூக்குற?
காசு வாங்காமல் மூச்சு போட்டுக்கிட்டு அதில் மாரியம்மாள் நரவில் Veerappan அவங்க தங்கச்சி இந்த ஊசி மருந்து எடுத்தார சொல்லி வச்சுக்கிட்டு இருந்தது.
ம். ம். ம்.
போலீஸ்காரனுங்க ஆடு பிடிப்பாங்க, அதை கண்டா ஆடு பிடிக்கக்கூடாதுன்னு மிரட்டும்.
ம்.
அப்படி ஆடு நம்ம ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னா ஆட்டை பிடிச்சிட்டு போய் அறுத்துட்டு போவாங்க.
ம். உயிரோடையே புடிச்சு கொண்டு போய் அங்க பாப்பாரப்பட்டியில சுட்டு கொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல அடிச்சு சித்திரவதை ப-
உயிராலாம் Veerappan ஐ கொண்டு போயிருக்க முடியாதுங்க. அதெல்லாம் போய்
எ- எதை எதன் அடிப்படையில் அப்படி சொல்றீங்க நீங்க?
ம் சரி, ஒரு வருஷம் இருக்க Veerappan உம் கண்ணு தெரியலன்னு திசை திருப்புறாங்க போலீஸ்கார்.
ம். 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 ம்.
திசை திருப்பி ஒரு குழு கொண்டாந்து செங்கப்பாலில் கண்ணுக்கு
ம். சரிங்க, இப்ப Veerappan ஐ நீங்க பார்த்ததா சொல்றீங்க. இப்ப Veerappan வந்து நீங்க வந்து ஆல்ரெடி ஐந்துறை இவங்க மாரியினுடைய சொந்தக்காரர் அப்படின்னு சொல்றீங்க. உங்களை மிரட்டினது உண்டா?
ஆஹா மிரட்டல,
ஏதாச்சும் பேசுன போது நீ அவங்க சொந்தக்காரன், நீ அப்படி பண்ணுவ, இந்த மாதிரி ஏதாவது பேசுனது உண்டா?
எதுவும் பேசல. எங்க வருவாங்க, எங்க நாங்கள் எங்களை வந்து அக்கறையாக மட்டும் இருந்தாங்க.
ம். ஆ.
நாங்கள் எங்கள் வீட்டுக்கே வருவாங்க. Veerappan வருவான்,
ம்.
அர்ஜுன் வருவான், அப்படி அவங்களாம் வருவாங்க.
ம். ம்.
வந்தாங்களா மோர் வாங்கி குடிச்சிட்டு போவாங்க.
உங்க மோர் நம்பி குடிப்பாங்களா?
ஆ மோர்லாம் வாங்கி குடிப்பாங்க.
ஆ.
மோர் குடிச்சிட்டு போயிட்டு வரோம் மாமான்னு என் பாட்டமாரி சொல்லிட்டு போயிடுவாங்க.
உங்க வீட்லயே?
ஆ அங்கே தங்கல் போட மாட்டாங்க.
ம். வீட்டுல இருக்க மாட்டாங்க.
ஆ அங்கே இருக்க மாட்டாங்க.
ஆ.
நாங்களும் ஃபாரஸ்ட் வரணும் அந்த காரணமாக தான் இருந்தாங்க.
ஓ, கர்ணமலையில.
ம் வருவாங்க, எங்கள் வீட்டாண்ட இருக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
அந்த சேத்துக்குழிய கோயிந்தான் அவங்களுக்கு அண்ணனுக்கு எங்கள் அத்தை கொடுத்துருக்குது.
யாரு அவரு? சின்ராஜா? என்ன பேரு?
அவர் பேர் க ஆ அவர் பேர் அட்டை பேர் வேறு,
சரி விடுங்க. ஆ, சரி சரி, என்ன சொல்லுங்க, அட்டை பேர் தான் சொல்லுங்களேன்.
அவர் பேர் கரமின்னு வாங்க.
சரி சரி. ஆ.
அவங்க அவருக்கு வந்து எங்கள் அத்தை கொடுத்தது.
ம்.
அப்புறம் அர்ஜுனு கொடுத்ததும் எங்கள் சின்ன பாட்டன், எங்கள் பாட்டனுக்கு சின்ன வீட்டு பிள்ளை பேத்தி கொடுத்தது.
ம். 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 ம்.
அந்த வகையில் எங்கள் பா இந்த Veerappan இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னுட்டு அவளை கூட்டிகிட்டே போயிட்டாங்க.
ம்.
அர்ஜுன் பொண்டாட்டி, நீ இவங்ககிட்ட இருந்து பொழைக்க முடியாது, இவங்க ஆனை குடும்பம் மாறுறாங்க அப்படின்னு எங்கள் பாட்டனா வர வச்சு அவன் சின்ன எமக்கு பெரிய எமக்கா எங்கள் பாட்டனா அந்த பொண்ணு கொடுத்துறோம், பிள்ளையை கூப்பிட்டு இங்கெல்லாம் விடாதடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அந்த பழக்கத்தில் வருவாங்க.
ம்.
எதுவும்
சரி, இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்த கேள்வி, Veerappan வந்து தவறுதலா யாரையாச்சும் மக்கள் கிட்ட பணத்தை ஏமாத்தி திருடி பணம் புடுங்கினது உண்டா? இது மாதிரி நடந்தது எப்பயாச்சும் உண்டு நடந்திருக்குதா?
தெரியல எதோட ஆணை அடிச்சு கொடுக்குறோம், காசு என்கிட்ட இல்லை கொடுங்கன்னு வாங்கிட்டு போக முடியும்.
ஆ. ஆ.
திருப்பி போய் அடிச்சுட்டு வந்து ரிட்டனு மாற்றிடுவாங்கன்னு தான் பேசிக்கிறாங்க.
ஆ. ம்.
யாருக்கிட்ட வாங்கினாங்க?
கடன் வாங்கி கடன் கொடுத்தது தான் சரித்திரம்.
ஆ, கொடுத்தது தான் சரித்திரம்.
ஆ.
பிடுங்கிட்டு போனதும் இல்லை.
இல்ல.
அது மாதிரி வெளியில் வரலங்க.
அந்த மாதிரி தகவல் எதுவும் இல்ல.
ம்.
சரிங்க, இது ஒரு கரெக்டான கேள்வி என்னன்னு கேட்டா அடுத்து நான் உங்களை கேக்குறேன். இப்ப உங்க வீட்டுல எல்லாம் அந்த காலத்துல இருந்து மோர் வாங்கி குடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இருந்து அந்த போலீஸ் எல்லாம் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணலையா?
போலீஸ் தொந்தரவு வந்துருச்சு திருப்பி பின்னால.
ஆ, எப்படி அது உங்களுக்கு என்ன மாதிரிலாம் பண்ணாங்க?
என்ன மாதிரி பண்ணாங்கன்னா, தினேஷ் அப்படின்னு சுட்டு சுட்டு ஒரு மக்கிய நாள் கர்நாடகா போலீஸ் வந்தால் நம்ம எல்லாம் தமிழ் பேசுகிறவங்க வந்தால் அடிச்சு விடுவாங்க அப்படின்னுட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள் ஒட்டனூரில் போய் ஒன்றரை வருஷம் இருந்தோங்க.
யார் கூட்டி போனது உங்களை?
எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டன், எங்கள் சின்ன பாட்டன், பெரிய பாட்டன் எல்லாமே கும்பலாக போயிட்டுங்க.
ஓஹோ. ஆ.
ஆடு மாடெல்லாம் ஓட்டிக்கிட்டு அங்கே போய் ஒன்றரை வருஷம் இருந்தோங்க.
ஆ. ஆ.
ஒன்றரை வருஷம் இருந்ததுக்கு மறுநாள் தான் அப்புறம் போலீஸ் எதுவும் பிரச்சனை பண்ணுறதில்ல, கர்நாடகாவிலேருந்து ஒரு டிஆப் வந்துருக்கிற அப்படி, இந்த டிஆப் வெளியில் போனவங்களாம் எல்லாமே வர சொல்லு, எல்லாம் வெளியில் போயிட்டா அங்கே Veerappan ஐ பிடிக்க முடியாது, எல்லாம் அங்கங்கே இருந்தால் மட்டும்தான் Veerappan ஐ காட்டி கொடுத்தா தான் பிடிக்க முடியும், நம்மளாக தொலை பிடிக்க முடியாதுன்னு சொல்லி போய் ஒட்டனூரில் இருந்தேங்க.
ஆ. ம். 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 ம்.
ஒட்டனூரில் சொன்னாங்க.
ம்.
இங்கே கண்டுக்கிட்டாங்கன்னுட்டு தரு பெண்ணாகரம் போனேங்க.
ம்.
அப்புறம் பெண்ணாகரம் போனதுக்கு முன்னால் அங்கேயும் வந்துட்டேன் அப்படி.
ம். யாரு?
அவர் அந்த டிஆப்பா வந்து அங்கேயும் வந்துட்டேன் அப்படி.
ஆ. ம்.
அங்கேயும்
யார் அந்த dfo?
Srinivas.
Senior செட்டியாப்பா. நாங்கள் பெண்ணாகரத்தில் இருக்கிறோங்க.
ஆ ஆ. ம்.
ஒரு செங்கல் சூளை வச்சுருந்தாங்க. அங்கே எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லாம் செங்கல் சூளையில் வேலை செஞ்சு
பெண்ணாகரத்துக்கு தேடிக்கிட்டு அங்க வந்து அங்கிருந்து இங்க திரும்ப உங்க ஊருக்கே கூப்பிடுறாரா?
ஆ ஆ அங்கே வந்து நைட்டில் நான் பத்து மணிக்கு வந்து நீங்கள் இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, வீட்டுக்கே தான் வரணும் அப்படின்னு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ. ம். ம். அவரே வந்து அங்கிருந்து உங்க திரும்ப பழையபடி உங்க ஊருக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அவரே வந்து ஆ கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஓ.
சரிங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப Veerappan உடைய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இப்ப வந்து நீங்களாம் வெளியில ஊர் விட்டு போயிட்டீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில dfo வந்து நல்ல மனுஷனா வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரு dfo எப்படிப்பட்டவர்? ஏன் Veerappan அவர் வந்து தலை வெட்டி தூக்குறாரு? அதுக்கான காரணம் என்ன?
டியாப்பா நல்ல மனுஷர்.
ம்.
அவரை அங்கே வந்து எங்களை வம்படிமாக கூப்பிட்டு வந்தார்.
ம்.
இங்கே வந்து ரைடு வருவார்.
ம்.
வரும்போது முன்ன போலீஸ் ஒடியேறும், நாலு போலீஸ் முன்னாடி ஓடியேறும், ரெண்டு போலீஸ் பின்னாடி வரும்.
ம். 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 ம்.
வந்துட்டு இருப்பா. அப்படி இப்போ அந்த போலீஸுக்காரங்க ஹிந்திக்காரனுங்க தான்.
ம்.
அவங்க வந்து வம்படிமாக கூட ஆளுங்களை மிரட்டுவாங்க.
ம்.
அவருக்கு பின்னால் வந்தவர் வந்து பார்த்தா அப்படியே, ஏய் அவங்கள என்ன பண்ணுற, நடு, உங்கள் வேலை என்னமோ முன்ன பார்த்துட்டு போ, இல்லைன்னா எங்கள் கூட வராத அப்படின்னு சொல்லுவார்.
ம். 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 ம்.
நல்ல மனுஷன்தான்.
அவர் வந்து நல்ல மனுஷர்.
ம். ம்.
அவருனால தப்பு இல்லை. அவர் இல்லைன்னா இந்த ஊரில் முக்கால்வாசி பேர் கர்நாடகா போலீஸ்கார் அழிச்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் மிலிட்ரிக்கார் வந்திருந்தாங்க, அவங்களும் ஒன்று இருப்பாங்க.
ம். ம்.
இவங்களை எல்லாத்தையும் தடுத்து வச்சது க டிஎஃப்ஓ தான்.
சரி, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை ஏன் Veerappan தலை வெட்டி தூக்குறாரு? அதுக்கான காரணம் என்ன?
அதுக்காக காரணமும் அதுவும் ஒரு சூழ்ச்சி தான்.
அது எப்படி? என்ன சூழ்ச்சி இது?
அவர் ஹாஸ்பிட்டலு கிடையாது இங்கே இந்த ஊரில்.
ம். ம்.
ரெண்டு டாக்டர் இருந்தாங்க. அந்த Veerappan பிரச்சனைகள்லாம் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, வெளியூர் டாக்டருங்க.
ம். ம்.
விருங்க போய் கூப்பிட்டு பார்த்தா அப்படி அந்த டாக்டருங்களை முன்னி இந்த மாதிரி வந்து போடுங்க, சனத்துக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாத போகுது, வந்து பார்த்துக்காங்கன்னு.
ம். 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 ம்.
அவங்க இதுக்கு மேலே நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அவர் மெடிசன் மருந்து வாங்கிட்டு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாத போயிடும். வண்டி இல்லை, ஒரே வண்டி தான் இருக்கும்.
ம்.
காலையில் புறப்பட்டு போனால் திருப்பி நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வரும் அந்த பஸ்ஸு.
ம். ம்.
அன்ன வரைக்கும் போக முடியாது, உடம்பு சரியில்லாதவங்க எந்த பக்கமும் போக முடியாது அப்படின்ட்டு அவரே மெடிசன் மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ம மக்களுக்கு ஊசி போட்டுக்கிட்டு காசு வாங்காமல் ஊசி போட்டுக்கிட்டு அதில் மாரியம்மாள் நரவில் Veerappan அவங்க தங்கச்சி இந்த ஊசி மருந்து எடுத்து தர சொல்லி வச்சுக்கிட்டு இருந்தது.
ம். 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 மக்களுக்கு மக்களுக்கு ஊசி போட்டுட்டு இருக்காரு. ம். ம். ம்.
அவர் தப்பான ரூட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி Veerappan போட்டுட்டாரு.
ம்.
இது வந்து இந்த மாரியம்மான்றவங்களை வந்து ஆஹ், ஒரு மருத்துவம் பார்க்கறதுக்காக ஒரு ஹெல்ப்புக்காக
ஹெல்ப்புக்காக வச்சுக்கிறது,
நரசு மாதிரி நரசு மாதிரி
நர்ஸு மாதிரி ஒரு உதவிக்காக.
நர்ஸு மாதிரி வச்சுக்கிறது, உதவிக்காக வச்சுக்கிறது.
சரி
தப்பான வரையில பாரிமா கிட்ட இருக்கிறான் அப்படின்னு அது இங்கே இருக்கிற ஊருக்காரனுங்க இன்னும் உயிரோடு இருப்பானுங்க அவங்க.
அப்படின்ற மாதிரி யார் சொன்னது
நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தவறான முறையில் டிஆப் கூட இருக்கிறாங்க சொல்லிட்டாங்க.
அப்படின்னு தவறா சொல்லிட்டாங்க. ஆ ஆ
அது அர்ஜுனுக்கு தகவல் தெரிஞ்சு போச்சு.
ஆ
அர்ஜுன் சரண்டராகி இருந்தது டிஆப்பு கூட.
ஆ ஆ
டிஆப்பு கிட்ட வாங்க எங்கள் அண்ணன் சரண்டராகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிரு.
ம்.
கூட்டிட்டு போய் உள்ள சுட்டுறாங்க. சரி, நடந்த விஷயம் தெரியுது.
ஆ உள்ள
இப்ப மாரியம்மா அப்படிங்கிறவங்க அவங்க ஏன் சாகணும், எதனால அவங்க சாகணும், எதுக்கான காரணம் என்ன?
அது அதுதான் அர்ஜுனன் தான்.
எப்படி அர்ஜுன் என்ன பண்ண அப்படி?
அர்ஜுனா டிஆப்பு கூடயே இருந்தா அப்படி. அர்ஜுன் மரப்புறமாக கூட மேட்ருக்குவான். டிஆப்பு டியூட்டிக்கு போனதுக்கு முன்னால்
ஒரு தங்கச்சி வந்து நீ வந்து டிஎஃப் கூட பழகக்கூடாது போகக்கூடாதுன்னு வந்து அர்ஜுன் வந்து மிரட்டினதா?
போகக்கூடாது அப்படியே கூட இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் சந்தேகம்தான்.
நம்ம சந்தேகம் தான். ஆ.
அந்த யாரும் பார்த்ததே இல்லை.
ஆ.
அவங்க பவலில் டியூட்டி பார்க்க போவாங்க, சாயந்தரம் மாதிரி ரூமில் இருந்துக்குவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆ.
அவர் டிஆப்பாவும் கூட்டிகிட்டும் போகல.
ஆ.
டிஆப் அந்த மாதிரி எதாக இருந்துச்சுன்னா கொள்ளையா இது பண்ணியிருப்பேன் அப்படியே.
ம். ம்.
அதே அந்த ஏவி விடுறத போலீஸ்காரர்கிட்ட சொல்லி ஏவி விடுவார் அப்படியே.
ம். ம். ம்.
போலீஸ்காரனுங்க ஆடு பிடிப்பாங்க, அதை கண்டா ஆடு பிடிக்கக்கூடாதுன்னு மிரட்டும் அப்படி.
ம். ம்.
ஆடு நம்ம ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னா ஆட்டை பிடிச்சிட்டு போய் அடிச்சு விடுவாங்க
ம். அது போலீஸ்காரன்.
யார் பண்றது?
போலீஸ்காரனுங்க.
ஆ. ஓ, ஆட்டுகளை வந்து ஆ, ஆட்டுக்காரங்கிட்ட வந்து சொல்லாத பிடிக்கும் அவங்கள எடுத்து.
அந்த மாதிரிலாம் பண்ணேன். ஆட்டுக்காரனை அடித்து முடிக்கிவிட்டு ரெண்டு ஆட்டம் மூணு ஆட்டம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ, அது என்ன தமிழ்நாடு போலீஸ் அந்த மாதிரி பண்ணாதா? கர்நாடகா Karnataka police.
கர்நாடகா போலீஸு. ம் Karnataka police, அதே இந்த ஹிந்தி பேசுகிற போலீஸு, இந்த மாதிரி பொம்பளைங்களை அடிக்கிறது, இந்த இதெல்லாம் தகவல் வீரப்ப அந்த டிஆப்புக்கு ரெண்டு மூணு நாளையில் தகவல் போயிடும்.
ஆ, பொம்பளைங்களை மட்டும்.
இந்த போலீஸ் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள போய் எக்கச்சக்கமாக பேசுவ அப்படியா, அடிச்சு கூட விடுவாங்க அப்படின்லாம் சொன்னேன்.
ஆ சரி. ஆ. ஓ, அந்த அளவுக்கு நல்ல மனுஷன் டிஎஃப்.
அந்த மாதிரி நல்ல மனுஷன், அந்த மாதிரி நல்ல மனுஷன் இந்த மாதிரி கெட்ட பழக்கம் என்ன பண்ணுறேன்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம். இதை வந்து தவறுதலா மூட்டி விட்டு தான் அவங்க டிஎஃப்ஐயும் கணக்கு பண்ணிடுறாங்க.
ஆ டிஆப்பியும் கணக்கு பண்ணுறது த
ம்.
இப்போ தவறான விஷயத்த வந்து Veerappan ஐயா கிட்ட சொல்லி ஆ, இவங்களையும் வந்து அந்த மாதிரி தவறுதலா இது பண்ணி போடுறாங்க.
தவறுதலாக மூட்டி விடுதான். ஆ தவறுதலா எங்க தங்கச்சியே வச்சுட்டு நீ இந்த மாதிரி பண்றியா அப்படின்னு கொண்டானது இல்லை. இவர் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள போட்டு நல்ல மனுஷனா வரணும்னு தான் அவரோட.
இதோட இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டா, Veerappan வந்து சின்ன வயசுலயே ஒருத்தங்க டிஎஃப் தூக்கிட்டு போயிட்டு அங்க வச்சிருந்து அங்க வீரப்பனை கொல்றதுக்கு பிளான் பண்ணாரு. அப்ப Veerappan தப்பிச்சு வந்தேன், அதனாலதான் அவனை கொன்னு சொல்லி வீரப்பனே ஒரு தகவல் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆஹா, அது அந்த மாதிரிலாம் அவர் கொல்றதுக்கெல்லாம் கொண்டுட்டு போகல.
அது ஆரம்ப காலத்துல அவர் வயசு பையனா இருக்கும் பொழுது,
ஆரம்ப காலத்துல வயசு பையனா இருக்கும்போது கொண்டு போனான்னுறாங்க. கொல்றதா இருந்தா கூட்டிட்டு போய் எத்தனை பேர்த்த போலீஸ்கார் கர்நாடக போலீஸ்கார் உள்ள கூட்டு போனதுன்னு சுட்டாங்க. அந்த மாதிரி சுட்டிருப்பாங்க. டிஆப் வந்து கொல்லான்னுற எண்ணத்துல யாரையுமே கொல்லக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் அவர் இருந்தது. கொல்லான எண்ணத்துல இருந்தா கூட்டு போனதா அவருக்கு கொன்னு இருக்கலாமே.
நிறைய பேர்த்த கொன்னு
இல்ல அதை விட்டு பின்னால எத்தனையோ பேரு ஏவு பார்த்தவன் இருக்கிறான். அத்தனை பேரும் தெரியும் அவருக்கு டிஆப்புக்கு. இங்க ஊருக்குள்ள வந்ததுக்கு முன்னால ஒரு சுத்தமா பத்து வருஷமா இருந்திருப்பா அப்படி எங்க ஊர்ல.
இங்க பத்து வருஷம்
பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்குள்ள இருக்கும். இந்த எட்டு வருஷத்துக்குள்ள அந்த ஏவு பாக்குறவங்களாம் டிஎஃப் கொண்டு போய் சுட்டிருக்கலாமே. அந்த மாதிரி இல்ல.
சரிண்ணா, இவரு டிஎஃப் எந்த ஊருக்காரனா?
அவரு கர்நாடகா என்னமோ இழந்தூரா என்னமான்னு சொன்னாங்க.
கர்நாடகா தான்.
சரிங்க, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா டிஎஃப் வந்து இருந்தாரு, இவரை கொன்னுட்டாரு, கடைசியில போயிடுச்சு. இப்ப வந்து வீரப்பனாருடைய மரணத்தை பத்தி தான் உங்களை சில கேள்வி கேட்கறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லாதனால. இப்ப என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வந்து உங்ககிட்ட வீட்டுல மோர் வாங்கிலாம் குடிச்சிட்டு போயிட்டு வந்து இருந்திருக்கிறாரு அந்த காலத்துல. அவர் மேக்சிமம் யார் வீட்லயுமே நம்பி குடிக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா வீரப்பனாருடைய மரணம் இறுதி கட்டத்துல எப்படி நடந்திருக்கலாம்னு இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வீரப்பனால இது வந்து போலீஸ் அதிகமான சுத்த லவுண்டு அதிகம் இருந்துச்சு. பத்தியும் வந்து அவ்வளோ நாளைக்கு வந்து பத்தியும் வந்து அலங்காட்டுக்குள்ள திங்கிறதுக்கு இருந்திருக்காது. அவர் கொண்டு போய் நம்ம நாளைக்கு முன்ன சந்தனக்கட்டை வெட்டும் போதெல்லாம் நூறுக்கணக்கான பேர் இரநூறுக்கணக்கான பேர் போய் இருப்ப போனாங்க. அந்த நேரத்தில் சோத்துக்கு பஞ்சம். அவன் போய் அவன் அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் அந்த சந்தன கட்டையை வெட்டி அவன் எடுத்துக்கிட்டா பிரச்சனை பிரிச்சு அவன் ஓடி போயிட்டாங்க. அப்படியே அவர் பணத்தில் வாங்கி வச்சிருந்தா கூட ஒரு எட்டு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு தான் அந்த தங்கி தக்க வைக்க முடியும் கொண்டு போய். போலீஸ் அதிகமாகும் போது சாப்பாட்டுக்கு வழியில தான் அவர் வந்து பழவனவங்கிட்ட அவர் வாங்கி தின்னு இருக்கலாம். பழவனங்கிட்ட என்கிட்டயே கூட ஒரு பத்து நாள் சோத்துக்கு அரிசி கொடுங்க அப்படின்னு கூட வாங்கிட்டு போயிருக்கலாம். இல்லை என்கிட்ட காசை கொடுத்து கூட ஒரு சிப்பு அரிசி எடுத்துட்டு வா, நான் கொண்டு போய் வச்சிருக்கலாம், வச்சு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு கூட போயிருக்கலாம். இந்த பழக்க வழக்கத்தால தான் போலீஸு அவரை லெவன் பண்ணிடுச்சு.
சொல்ல போனா போலீஸ் விஷ வச்சு தான் ஒன்னதான் எப்படி அது
விஷம் வச்சு கொண்டாடுறாங்க, நான் பார்க்கல,
தெரியல. சரி, இதை வந்து பாத்தீங்கன்னா சிவசுப்பிரமணியன் அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகை ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, பாண்டிக்கண்ணன் அப்படிங்கிற ஒருத்தரும் தேவராஜ் அப்படிங்கிற ஒருத்தரும் இவங்க வந்து கையெறி கொண்டு வச்சு உயிரோடையே புடிச்சு கொண்டு போய் அங்க பாப்பாரப்பட்டியில சுட்டு கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல அடிச்சு சித்திரவதை
உயிரெல்லாம் Veerappan ஐ கொண்டு போயிருக்க முடியாதுங்க.
எதை எதன் அடிப்படையில் அப்படி சொல்றீங்க நீங்க?
ம் இங்கேருந்து உயிரோட அவங்க போகிறதுக்கு வண்டி அது. அவங்க போலீஸு வந்து ஒரு வருஷமாக வீரப்பனா ஃபாலோ பண்ணி வச்சிருச்சு.
அ. ம்.
இங்கே இருக்கிறாங்க நம்ம ஊரில்.
அ.
நீயும் பத்தியும் கொடுக்குற, நானும் பத்தியும் கொடுக்குறேன். என்ன நான் இன்னியும் லவுண்ட் பண்ணிட்டாங்க, என்னையும் லவுண்ட் பண்ணிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு ம வீரப்பனை கொல்லாத ஒரு க ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு ஒரு வருஷம் இருக்க வீரப்பனுக்கு கண்ணு தெரியலன்னு திசை திருப்புறாங்க போலீஸுக்கார்.
ம். ம், ம், ம்.
திசை திருப்பி ஒரு குழு கொண்டாந்து செங்கப்பாடில் கண்ணுக்கு எல்லாம் மருத்துவ ம மருந்து வாங்கி நீங்கள் விடுங்க, சொட்டு மருந்து அப்படின்னு விட்டாங்க.
ம். நீங்க விடுங்க சொட்டு மருந்த. ம்.
செக்கப் பண்ணாங்க கண்ணை.
ம்.
செக்கப் பண்ணி யாரையும் கூட்டிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணல.
ம், ம், ம்.
இது திசை திருப்புறத்துக்கு அவங்க பண்ணது.
பண்ணுனது.
ம் இப்போ இப்போ வந்து Veerappan வந்து போலீஸு கஸ்டடியில் சிக்கிறான்.
அ. ம், ம்.
இந்த மாதிரிலாம் கொண்டு போனால் தான் நம்ம இந்த இது அவனை கொல்ல முடியும் அப்படின்ற இது தான் இருக்கலாம்.
ம், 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 ம். Veerappan சாவறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால இங்க இதெல்லாம் நடக்குது.
ஆ நடக்குது.
அ.
அப்புறம் இந்த ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு.
ம்.
சாவு ஒரு ரெண்டு மா ஒரு மாதம் கூட இல்லை.
ம்.
பூராத்துக்கும் கர்நாடகா போலீஸுக்காரு இங்கே இருக்கிறவங்களே தான் பூரா பத்தியும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எழுபது பேர் லிஸ்ட் இருக்கிறாங்க.
ம். ம்.
அது பத்தியம் கொடுக்குறதுன்னா என்னண்ணா அது?
அதான் அது பத்தியம் சொல்றேன்.
சாப்பாடு
ஓ,
அரிசி பர்
சாப்பாட்டுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு எழுபது பேர் கொடுக்குறாங்க லிஸ்ட்டு இருக்குது.
ஆ. ம்.
யாருக்கு கொடுக்கறது?
வீரப்பனுக்கு இப்போ சப்ளை பண்ணுறாங்க இந்த ஊர்லேருந்து,
கொடுக்குறாங்கன்னு சொல்லி.
ஆ.
ஆ.
எங்கபாடியிலருந்து.
செங்கப்பாடியிலேருந்து எழுபது பேர்த்துக்கிட்ட கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு தகவல் தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
அப்போ வந்து இந்த பொரிசுங்கோலில் நல்லா ஒரு கோல் அந்த சைஸில் இந்த தச்சு வேலை செய்கிறவங்கக்கிட்ட சீவி இந்தாண்டி இரும்பு புடி அந்தாண்டி இரும்பு புடி போட்டு ஆ போலீஸ்கார் கர்நாடகா போலீஸ்கார் அந்த மாதிரி ஒரு கோல் ஒரு முப்பது நாற்பது கோல் உலக்க மாதிரி அந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். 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 யாரு போலீஸ்காரா? ஆ. ஆ. ஓஹோ! ஆ.
அது எல்லாமே அந்த பத்தியம் கொடுத்தவங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சிருக்கும்.
ஓஹோ! ஆ.
இவன் வீரப்பனை கொல்லலை, அவங்கள பிடிச்சி தரலைன்னா கொல்லலைன்னு சொல்ல, அவனை இருக்கிற இடத்துல காட்டி கொடுக்கல, இவங்களுக்கெல்லாம் அடித்து ம் கொல்றோம், எழுபது பேர்த்த எல்லாம் சுடுறோம் அப்படின்னு.
அ. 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 அடிச்சே கொல்றது. ஆ. ஆ. கர்நாடகா போலீஸா? இல்ல தமிழ்நாடு போலீஸ் பண்ணுனதா அது?
அது தமிழ்நாட்டு போலீஸு கர்நாடகா போலீஸுக்கிட்ட ஆக்டிங் காட்டினது.
அ. ஓ! இந்த மாரி வந்து கர்நாடகா போலீஸ் இந்த மாரி இங்க இருக்கிறவங்கலாம் புடிச்சு தராம உட்டுட்டா, இந்த தொன்னையில தான் இவங்கலாம் அடிச்சு கொல்ல ப ஆ.
ம் இவங்களை அடித்து கொல்லணும், எல்லாம் கூட்டி போய் சுடணும் அப்படின்னு சொல்லி ஒரு எழுபது பேர் இருக்கிறாங்க லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி Veerappan சாவறதுக்கு முன்ன ஒரு மாதம் இருக்கும்
லிஸ்ட்ல. ஆ. ம். சொல்றாங்க.
சொல்கிறாங்க.
ஆ.
அந்த அந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் எதனாலும் தகவல் தெரிஞ்சு ஓடி இருந்தாங்கன்னா இந்த எழு எழுபது பேர்த்த இந்த போலீஸ்கார் கொல்றாங்களா இல்லை சும்மா சொன்னாங்களா தெரியல.
ஆ. ம். ம், ம், ம்.
இந்த இது நடந்துச்சு.
ம்.
அதனால் தமிழ்நாட்டு போலீஸு கிட்ட சிக்கிட்டான் பாப்பாரப்பட்டியில்னு.
ம். பாப்பாரப்பட்டியில கொண்டு போட்டாங்கிறாங்க.
ம் அஞ்சு மணிக்கு தகவல் எனக்கு, காலையில் அஞ்சு மணிக்கு.
காலையில் அஞ்சு மணிக்கா? இல்ல இப்ப இது என்னன்னா சிவசுப்பிரமணியம் வந்து மயக்க மருந்து வச்சு உயிரோட புடிச்சு கொடுத்து அங்கதான் வந்து தும்கல்லுங்கிற ரோட்ல தான் பிடிச்சாங்கன்னு அவன் ஆணித்தரமா சொல்றான். அது என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதெல்லாம் இல்லைங்க, ஆள் இங்கே கொண்டு தான் அங்கே கொண்டு போயிருக்கணும்.
ம். அப்படிங்களா?
ம் பண்ண இருக்கா.
எந்த ஏரியாவில் கொண்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க? உங்களோட சந்தேகம்.
இங்கே எழுபது பேர் இருக்கிறாங்க. எந்த அந்த பக்கமாக இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கலாம், இல்லை அந்த பக்கம் இருந்துச்சு ஒரு பக்கம்.
இல்ல நான் ஆளை கேட்கல, எந்த ஏரியாவில இடத்துல கொண்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க?
ம் இதான் இது. இந்த சைடு வந்து தமிழ்நாட்டு சைடு கொல்ல கொண்டு இருக்க முடியாது, சப்ளை பண்ணுறதுக்கு இல்லை.
ம். ம்.
இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் இல்லை.
ம்.
அவரை கொல்றதுக்கே கா கொண்டு இருந்தால் இந்த பக்கம் தான், தெற்க வடக்க மேற்க இந்த இதில் தான் கொண்டு இருக்கணும்.
ம். ம். இந்த ம். ம். ம்.
இல்லை உங்களோட இந்த பக்கம் மேற்கு பக்கம் தான் எங்கேயோ அது நடந்திருக்கலாம்.
மேற்கு பக்கம்தான் ஆ நடந்திருக்கலாம்.
ம். ம்.
கொன்று தூக்கிட்டு போய் தான் அங்கே பண்ணிருக்கலாம்.
எடுத்து போய் தான்.
இல்லைன்னா இவங்க மூணு பேரும் என்னத்துக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ண ஒட்டுக்கா போகிறாங்க, நாலு பேரா மூணு பேரா ஆப்ரேஷன் போகிறா, ஒரு ஆள் போகிறாரு.
ம். ம். நாலு பேரு. ம். ம்.
அப்படியா
இப்படி வந்து Veerappan நம்பி வேற ஆளுங்க நம்பி வண்டி ஏறி போறதுக்கான வாய்ப்பு உண்டா? யாரும் என்ன சொல்றாங்க, இல்லப்பா Veerappan கடைசி கட்டத்தை கண்ணு தெரியாததுனால ஆளு வண்டி ஏறி போய் இலங்கை போறதுக்காக போனார் அப்படிங்கிறாங்க. அது என்ன நினைக்கிறீங்க?
அந்த மாதிரிலாம் போயிருக்க மாட்டார்.
ஆஹ் அதெல்லாம் முழுக்க பொய் தாங்கிறீங்களா?
முழுக்கம் போய்தான்
இப்ப சிவசுப்பிரமணியன் சொல்றது பொய்யுங்கிறீங்களா உண்மைங்கிறீங்களா?
அவர் எதாவது இருக்கிற அந்த எழுபது பேர் லிஸ்ட்டில் ஏதாவது கண்டுபிடிச்சி அவர் சொல்கிறாரா என்னமோ.
கா எழுபது பேர் லிஸ்ட்ல கண்டுபிடிச்சு சொல்றான்னா பாண்டிக்கண்ணன் ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தார் இல்லையா, அவரையும் குறிப்பா
ம் போலீஸில் உண்மையை சொல்லியிருக்க மாட்டாங்களா சிவசுப்பிரமணிக்கிட்ட?
அல்ல. அப்புறம் எப்படி எதை வச்சு சிவ சிவசுப்பிரமணியன் எழு எழுதுறாரு அதை பத்தி?
இப்போ என்ன கேட்குற மாதிரி எழுபது பேர் இதில் லிஸ்ட்டில் இருக்கிறாங்கன்னு போலீஸ்காரு சொன்னாங்க இல்லையா, இந்த எழுபது பேர் யாராக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து ப அந்த சிவசுப்பிரமணி இங்கேயே தெரியுற அப்படி.
ஆமா. ஆ. ஆ.
இது யார், இவங்களுக்கு யார், இது என்ன ஆகுது?
சரி, அப்புறம் இந்த எழுபது பேருங்கிறவங்க வேற, எழுபது பேருங்க இங்க இருக்கிறவங்க.
ம்
நான் சம்மந்தமே இல்லாத கோவிந்தபாடியில் இருக்கக்கூடிய ஒருத்தரையும் ஒரு போலீஸ் அதிகாரியை பாண்டிக்கண்ணன் சொல்லக்கூடிய அவரு மேலேயும் இவர் சொல்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா?
பாண்டிகண்ணன்றவர் இங்கே இருந்தா அப்படி
ம். பாண்டிக்கண்ணன் போலீஸ் அதிகாரி அவர் சொல்லலாம்.
போலீஸ்க்கு ஐயா இங்கே இருந்தா அப்படி, எங்கே செங்கப்பாடியில் இருந்தா அப்படி வேல்சாமி ஹோட்டலில் அங்கே ரூம் இருந்துச்சு, ஒரு வெள்ளை ஹோட்டலில் இருந்தாங்க.
ஆ. ஆ. ம். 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 ம்.
ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் இருப்பாங்க.
ம்.
ஏன் துறப்பாண்டி அவங்க தம்பி என்னமோ பேர், ஆறு அக்கில் இல்லை, அவர் பேர் வேறு பேர், ஆறுமாவும் அவங்க தம்பி லாஸ்ட்டு.
ம். ஆறுமுகம். ஆ. ஆ. ம்.
வயன்களில் இருக்கிற டிஎஸ்பி மட்டும் வந்து வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு பக்கம் டூ வீலரில் மட்டும்தான் வரும்.
ம். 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 ம்.
இந்த ஜிஎஃப்.